இந்த மாடு அவுக்கணுங்கிற ஒரு வேண்டுகோள். சவுளி இன்னும் வரல, கொஞ்சம் அப்படியே பொறுமையா இருங்க.
ஏய் பெட்டி, டேய். ஏய் பெட்டி.
கட்டு போய் உட்காந்து வச்சு, கட்டு உட்காந்து வச்சு வரப்புல.
ஏ அவுத்துட்டாடா.
உசுறு தான் முக்கியம் நமக்கு ஃபர்ஸ்ட். அதனால கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்க.
வர.
நீங்க சொல்றதுக்கிட்ட மாடு பிடிக்கிற வீரர்கள் சொல்றவங்க யாரும் நிக்காதீங்க. அண்ணே, வண்டிக்கு 10 ஏட்டி இருக்காங்க.
ஜல்லிக்கட்டு முடியா?
வீர பெண்கள், சின்ன பிள்ளைங்க எல்லாத்தையும் பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்க. எல்லாம் பார்த்து பத்திரமா ஓரமா இருங்க.
ஜல்லிக்கட்டு முடியா?
உள்ள வேற வேற.
தொழுவத்துக்கு வழி விட்டு நில்லுங்க. தொழுவத்தை விட்டு மாடு வெளியே வச்சுங்க. தொழுவத்தை விட்டு மாடு வெளியே வச்சுங்க. வீரர்கள் எச்சரிக்கை. கொஞ்சம் வெளியே போய் வாங்க. மாடு தொழுவத்துக்குள்ள வைக்காதீங்க, வெளியே போய் ஓடுங்க. நிப்பாட்டு, நிப்பாட்டு. மாடு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு. சூப்பர் சூப்பர் மாடுபிடி வீரர் அப்படி. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. வீரர்கள் கொஞ்சம் வெளியே போங்க. அழைப்பு நிக்காதீங்க. வெளியே போங்க வீரர்கள். இங்க வந்து நிக்கிறீங்க, வெளியே போங்க. தொலைவை தொட்டு வெளியே போங்க. வீரர்கள் கொஞ்சம் வெளியே போங்க. சொல்றோம், தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க. வீரர்களுக்கு பின்னாடி தள்ளி நில்லுங்க. மாடை வெளியே கூட்டிட்டு போய் வரணும். இங்க இருக்காங்க. முன்னாடியே ஊத்திடுறாங்க. முன்னாடி போய் வருங்க. மாட்டை முன்னாடி போய் வருங்க. ஒவ்வொரு மாடை அப்படியே கூட்டிட்டு வாங்க. ஒவ்வொரு மாடை அப்படியே கூட்டிட்டு வாங்க. வீரர்கள் எச்சரிக்கை.
ஏய் ஏய், கோவி கோவி.
வீர பெண்மணிகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மஞ்சள் ரொம்ப சொந்தங்கள் அனைவரும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு மாடை.
டாடா கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுவாங்க. டாடா கொஞ்சம் வெளியே எடுத்தா நல்லதுதான். டாடா கொஞ்சம் வெளியே எடுத்துருங்க. தயவு செய்து டாடா வந்து மண்ணில் போகணும், அலோவ் பண்ணணும். மாட்டை வெளியே கூட்டிட்டு போங்க. எல்லாம் அப்படி அவுத்துட்டு ஓடுங்க, ஓரமா போய் நின்றீங்க. இந்த மாடு வெளியே எடுத்தீங்க, விழா கமிட்டி உள்ள மாடு வளர்க்காங்க, நிப்பாட்டுங்க, மாடு நிப்பாட்டுங்க. அண்ணே, கூட்டத்துல வந்து ஒரு நபரோட மொபைல் வந்து மிஸ் ஆயிடுச்சு. மாடல் வந்து Oppo A3X. யாரு எடுத்தீங்கன்னா தயவு செய்து கூட்டத்துல ஒரு மொபைல் வந்து மிஸ் ஆயிருக்கு. யார் கையில மாட்டினாலுமே நீங்க குச்சி எடுத்துருங்க, குச்சி எடுத்துருங்க. நீங்க கொஞ்சம் வெளியே போய் ஊத்துங்க. சூப்பர் சூப்பர், மாடு சூப்பர். வெளியே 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 போய் ஊத்துங்க. உள்ள ஊத்துட்டா வெளியே ஊத்துங்க. அண்ணே, ஐயா கொஞ்சம் வெளியே போய் அவுத்து விடுங்க. சூப்பர், ஒவ்வொரு மாடும் அவருங்க. வீரர்கள் காயப்படாம மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஒவ்வொரு மாடும் அவருங்க, பிடிச்சிட்டு வாங்க தயவு செய்து. நீங்க இறங்கி நின்னுங்க, வெளியே தான் ஊண்டி இருக்கு. தயவு செய்து போடியத்துல நிக்கிறவங்க
இது அந்த பிள்ளையார் வெட்டி கிடக்கும்.
நீங்க மாடு கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு வாங்க. தொழுவத்துல இருக்க மாடை வெளியே ஓட்டிட்டு வாங்க. ஏன் என்ன உள்ளே கட்டி போட்டிருக்கீங்க? கொஞ்சம் வெளியே ஓட்டிட்டு வாங்க. மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து தொழுவத்துல இருக்க மாடை கொஞ்சம் வெளியே ஓட்டிட்டு வாங்க. முடிய போது காவலர் கொடுத்த டைம் முடிய போது கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. அப்புறம் மாடை அவுக்க முடியாது. அப்புறம் ஒரு தூரம் கொண்டு வேஸ்டா போயிடும். தயவு செய்து மாடை அவுத்துட்டு வாங்க. தொழுவத்துல இருக்க மாடை தயவு செய்து அவுத்துட்டு வாங்கண்ணே. தாயை நெருங்கிக்கிட்டு இருக்கு, அப்புறம் வருத்தப்படாதீங்க. அப்புறம் மாடு அவுத்த விட மாட்டோம். மாடு அவுத்தா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நீ வரக்கூடிய மாடு கோல்டன் பிரதர் சரி. மாட்டின் பெயர் கோல்டன் பிரதர் சரி. அதே மாடு கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் வெளியே நிப்பாட்டி அவருங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க.
இந்த சைடு தான் அவுக்குறாங்க.
சூப்பர் சூப்பர், வர மாடு பிடிப்பாங்க. யாரு ஏறி நிக்காதீங்கன்னு பல தடவை சொல்லியாச்சு, அது கீழே விழுந்துரும். அந்த கட்டையில யாரு ஏறி நிக்காதீங்க.
திண்டுக்கல் மாவட்டம். ஆமா, திண்டுக்கல் மாவட்டம் தானே அப்புறம் நத்தம்.
அண்ணே, அவுக்கக்கூடிய மாடு வெளியே கூட்டிட்டு போங்க. அவருங்க போங்க, மாடு வெளியே கூட்டிட்டு போங்க. வீரர்கள் வழி விடுங்க மாட்டுக்கு. வெளியே கூட்டிட்டு மாடை கொண்டு வாங்க.
இத பாரியா.
ஏய், அப்படியே மாட்டை பிடிச்சு மாடு.
சூப்பர் சூப்பர். பார்வையாளர் எச்சரிக்கை. சின்ன பிள்ளைங்க, வீர தமிழச்சி எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அண்ணே, கோவில் மேல பிடிச்ச மஞ்சு விட்டு முடிஞ்சு வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாமா? கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இப்படி பார்த்து படம் எடுக்கணும். எதுடா போகுது? பாப்பாட்டு போயிருச்சு.
கொண்டு வாங்க. மஞ்சு விட்டு டைம் முடிய போது தொழுவத்தில் இருக்க மாடை வெளியே கொண்டு வாங்க. வீரர் எச்சரிக்கை, வீரர்கள் எச்சரிக்கை. பாத்துவாங்க. அது மாடை ஓட்டி நீ பாத்துனேன், அந்த மாட்டிட்ட பாத்து. எச்சரிக்கை, வீரர்கள் எச்சரிக்கை. அண்ணே, நேற்று கோச்சுக்காம இந்த இடம் விட்டுறாங்க. கொஞ்சம் வெளியே போய் ஓடுங்க. திண்டுக்கல் டேரா பிரதர், கொஞ்சம் வெளியே போய் ஓடுங்க. கொஞ்சம் வெளியே வெளியே கூட்டிட்டு போய் ஓடுங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஓட்டிக்கணே.
கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சிருச்சு. மஞ்சள் விட்டு முடிய போது அவுக்காத மாடெல்லாம் அவுத்துங்க.
அண்ணே, இந்த டாடா ஸ்டேக்கு மாதிரி கொஞ்சம் அவுத்து விட்டுருங்க. காவல்துறை அறிவிப்பு, டைம் முடிய போது டாடா ஸ்டேக்கு மாதிரி கொஞ்சம் அவுத்து விட்டுருங்க. அதுக்கான மாடெல்லாம் அவுத்து விட்டுருங்க.
மஞ்சு விரட்டு முடிஞ்சிருச்சுப்பா. டாடா உள்ள மாட்டெல்லாம் அவுத்துருங்க. காவல்துறை கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சிருச்சு.
மாடு தயவுசெய்து யாரும் அவுக்காதீங்க. காவல்துறையின் உத்தரவு. மஞ்சு விரட்டு முடிந்து விட்டது. சிறப்பாக நடைபெற்று மஞ்சு விரட்டு முடிந்து கொஞ்சம் முன்னாடி போய் அவுத்துருங்க, கோச்சுக்காதீங்க. மாடுபிடி வீரர்கள் கவனம் பார்த்துக்கா. நீ வெளியே போய் அவுத்துன்னு கொஞ்சம் கோச்சுக்காம. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அவுக்கக்கூடிய மாடு கீழே சதீஷ் நாட்டாமை மாடு.
பையன் ஓடு போடா.
நைனாகுள்ள கண்ண மாடுப்பா.
மாட்டுகளுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகள். மாடு வெற்றி பெற்றது.
மாடு அருமையான மாடுப்பா. நல்லா உருட்டு மாடா இருக்கு. நைனாகுள்ள மாடு.
அவுக்கக்கூடிய மாடு முதுகை பிரபு தம்பிகள் ராயபுரம் சங்கீதாமி. முதுகை பிரபு தம்பி.
கூட்டத்தை.
கருப்புரணி நாச்சியா ரஞ்சித் மாடு.
அவுக்கக்கூடிய மாட்டு கருப்புடன் ராட்சி ரஞ்சித் மாடுப்பா. தயவு செய்து மாட்டுக்கிட்ட கொஞ்சம் பார்த்து நில்லுங்க. சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட், கொஞ்சம் பார்த்து நில்லுங்க.
டாடா இருக்க மாட்டெல்லாம் கொஞ்சம் அவுட் விட்டு டாடா வெளியே எடுங்கப்பா.
போடு. ஐயோ.
ஜம்ப் என்ன மாட்டி மேல.
அவுக்கக்கூடிய மாடு திண்டுக்கல் தேவா பிரதர்ஸ் மாடுப்பா. அவுக்கக்கூடிய மாடு திண்டுக்கல் தேவா பிரதர்ஸ் மாடு. முடிஞ்சா பாருங்க. தேவா பிரதர்ஸ் மாடு ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் தேவா பிரதர்ஸ்.
அருமையான மாடு.
ஒரு பிடி, ஒரு பிடி, முடிஞ்சா பிடிச்சுக்க, முடிஞ்சா பிடிச்சுக்க. மாடு வெற்றி பெற்றது. இப்ப அந்த மண்டையில டை அடிச்சிருக்க யாருப்பா? மண்டையில டை அடிச்சிருக்க யாரு?
அருமையான மாடியா.
ஆறு, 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 ஆறு. பாத்து, பாத்து, பாத்து.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடி. தும்முல பிடிப்பா, தும்முல பிடிப்பா. முடிஞ்சிருச்சு. எல்லாம் அப்படியே கொஞ்சம் கிளம்புங்க. காவல்துறை வாகனம் உள்ள வரும். மஞ்சு விரட்டு முடிந்தது. காவல்துறை உத்தரவுப்படி மஞ்சு விரட்டு முடிந்தது. Super super. மாடெல்லாம் முயற்சி பண்ணுதுப்பா. மாட ஒரு ஆள் பிடி.
கட்டிட்டான்டா ஒரு சின்ன. இங்க தாண்டா வரேன் கோவி, இங்க வாடா. டேய் டேய், இங்க தாண்டா வரேன், அங்க ஏறாதடா.